பிரியமானவர்களே, நம்ம இயேசுவோடு நடக்கும்போது அவர் நம்மோடு பேசுகிறார் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்றேன். வசனத்தை கொண்டு பேசுகிறார், நம்ம பேசுறதை அவர் கேட்கிறார். நம்ம எப்படி பேசுகிறோம்? ஜெபத்தில் நம்ம பேசுவது ஜெபம், ஆண்டவரோடு மனம் திறந்து பேசுவது. அந்த ஜெபத்தை கவனமாக கேட்கிறார். ஆனால் சில சமயத்தில் இல்லை, என் ஜெபத்தை அவர் கேட்கல, நான் ஜெபம் பண்ணி தான் பார்க்குறேன், ஆண்டவர் என் ஜெபத்தை தள்ளிட்டாரு அப்படி சோர்ந்து போனீங்களா? 66ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு பாருங்க. என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்க ஜெபத்தை அவர் தள்ளிட்டார்னு கட்டாயம் சொல்லாதங்க. அவர் நீங்க அவருடைய பிள்ளை தானே, அவரோட நடக்கிறவங்க தானே, அவர் எப்படி தள்ளுவாரு? ஜெபத்தை கேட்கிறார், பதில் கொடுக்க தாமதிக்கலாம், நம்ம பதில் வர தாமதிக்கலாம். கொஞ்சம் பொறுமையா இருங்க, உங்களுடைய ஜெபத்திற்குரிய பதில் வரும். இன்றைக்குள்ள சூழ்நிலை ஜெபம் கேட்கப்படாதது போல தெரியும், ஜெபத்தை ஆண்டவர் தள்ளிட்ட மாதிரி தெரியும். ஆனால் அப்படி இல்லை, அவர் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு, ஏற்ற நேரத்தில் பதில் தருவார். உங்க ஜெபம் கேட்கப்படலைன்னு சொல்லாருங்க, கேட்கப்பட்டாரு, பதில் கொடுக்க தாமதிக்கிறார், அவ்வளோதான். ஏற்ற நேரத்தில் பதில் தருவார். உங்க ஜெபத்தை அவர் தள்ளலை, அதனால் சந்தோஷமா இருங்க. அவருடைய கிருபையை உங்களை விட்டு விலக்கலை. சில சமயம் நம்ம சில தவறு பண்ணிடுறோம், ஆண்டவர் துக்கப்படுத்திடுறோம், உடனே நம்முடைய கிருபையை தள்ளிவிட மாட்டார். அவர் நம்முடைய தகப்பன், நம்மை ஒரு பிள்ளைகளை போல நேசிக்கிறவர், தள்ளிடுவாரா? அதனால ஆண்டவரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் மறுபடியும் என் கூட நடக்கணும், உங்க கூட நான் ஐக்கியமாக இருக்கணும்னு சொல்லுங்க, உங்களை அணைத்து கொள்ளுவார். நல்ல ஒரு கிருபை உள்ள தகப்பன். ஆண்டவருடைய சமூகத்தில் மறுபடியும் உங்களை ஒப்பு கொடுத்து அவரோடு நடக்கிற காரியத்தை விட்டு விடாம தொடர்ந்து பின்பற்றுங்க. தகப்பனே, எங்கள் ஜெபத்தை நீங்க தள்ளலை, கவனமாக கேட்டிருக்கிறீங்க, ஏற்ற நேரம் பதில் தருவீங்கன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய கிருபையை எங்களை விட்டு விலக்காமல் இருக்கிறீங்களே, அந்த அன்பை நினைத்து உம்மை துதிக்கிறோம். இந்த மகன், இந்த மகள் உம்முடைய பிள்ளைகள் அப்பா. ஆண்டவர் கைவிட்டாரோ மறந்தாரோ என்று கலங்குறாங்க. நீங்க அவங்க மேல கிருபையா இருக்கிறீங்க, அவங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறீங்க என்பதை அவங்க உணரும்படி இந்த நாளில் அவங்களை ஆசீர்வதித்து சந்தோஷப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.